حي على الفلاح.
அஹ்ஸாபுடைய யுத்தம், ஹுனைனுடைய யுத்தம், சஹாபாக்கள் அன்சாரிகள் அதிகமாக அந்த யுத்தத்திலே தங்களுடைய பங்களிப்பை காட்டுகிறார்கள். கனிமத்துடைய பொருட்கள் பங்கு வைக்கப்படுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் முஹாஜிர்களிலே அந்த போர்க்களத்திலே இஸ்லாமை ஏற்ற தோழர்களுக்கு கனிமத்துடைய பொருளை அதிகமாக கொடுக்கிறார்கள். அன்சாரிகளிலே சில வாலிபர்கள் சிலர் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஊருடைய நினைவு வந்துவிட்டது போலவே. என்ன சொன்னார்கள்? அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஊருடைய நினைவு, முஹாஜிர்கள் என்ற பாசம் வந்துவிட்டது போலவே. அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செவிமடுக்கிறார்கள். அழைத்தார்கள் அந்த ஊர் அந்த அன்சாரிகளுடைய தலைவரை, யா சஅத், இப்படி அன்சாரிகள் பேசுகிறார்களே, நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள் அதில்? நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள் அதில்? ஃபஐன அன்த மின் ஸாலிக யா சஅத், நீங்களும் அதில். அல்லாஹ்வுடைய தூதரை, நானும் என்னுடைய கூட்டத்தை சார்ந்தவன் தான். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அன்சாரிகளை உடனடியாக சந்திக்க வேண்டும், அழைத்து வாருங்கள், எல்லா அன்சாரிகளையும் அழைத்து வாருங்கள். ஃபஹரஜ சஅதுன் ஃபஜமஅ அல் அன்சார், அன்சாரிகள் எல்லாம் ஒன்று கூட்டப்படுகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அன்சாரிகளை பார்த்து உரை நிகழ்த்துகிறார்கள். அன்சாரிகளே, இப்படி முஹாஜிர்களுக்கு முஹம்மது ரசூல் அதிகமாக கொடுத்தார்கள், அன்சாரிகளுக்கு கொடுப்பதை மறந்து விட்டார்கள் என்று நீங்கள் எல்லாம் சொல்லுகிறீர்களாமே, உண்மையா? சில அன்சாரிகள் சொன்னார்கள், ஆம் அல்லாஹ்வுடைய தூதரே, எங்களுடைய அன்சாரிகள் சிலர் அப்படி கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அன்சாரிகள் பொய் பேச மாட்டார்கள், கூறிக்கொண்டிருக்கிறார்கள். உடனடியாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், யா மஅஷரல் அன்சார், அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கையில் நடந்த மிக அழகான ஹுத்துபா, அறிவுரை, உரை கேளுங்கள். யா மஅஷரல் அன்சார், அன்சாரிகளே, அலம் ஆதிக்கும் துல்லாலன் ஃபஹதாக்குமுல்லாஹ், நீங்கள் எல்லாம் வழிகேட்டிலே இருந்தீர்கள், அல்லாஹ் என்னை கொண்டு உங்களுக்கு நேர்வழியை அளிக்கவில்லையா? வஆலத்தன் ஃபஅக்னாகுமுல்லாஹ், ஏழைகளாக இருந்தீர்கள், அல்லாஹ் என்னை கொண்டு உங்களை செல்வந்தவர்களாக ஆக்கவில்லையா? வஅதான் ஃபஅல்லஃபல்லாஹு பைன குலூபிக்கும், நீங்கள் எதிரிகளாக இருந்தீர்கள், அல்லாஹ் என்னை கொண்டு உங்களுடைய உள்ளத்தை ஒன்றிணைக்கவில்லையா? அன்சாரிகள் சொன்னார்கள், அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதராலும் எங்களுக்கு கிடைத்தது அதிகம், கிடைத்தது அதிகம். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுபடியும் சொன்னார்கள், அமா வல்லாஹி லவ் ஷி'தும் லகுல்தும், நீங்கள் வேண்டுமானால் இப்படி கூட சொல்லலாம். எப்படி? அத்தைதனா முகத்திபன் ஃபஸத்தக்னாக வமக்தூலன் ஃபனஸர்னாக வதரீதன் ஃபஅவைனாக வஆயிலன் ஃபஅசைனாக.
அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்கள் இப்படி கூட சொல்லலாம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள். நீங்கள் உங்களை மக்கள் பொய்ப்பித்தார்கள், நாங்கள் உங்களை உண்மையாளர் என்று கூறினோம். உங்களை மக்கள் கைவிட்டார்கள், நாங்கள் உங்களை அரவணைத்துக் கொண்டோம். குடும்பம் இல்லாமல் வந்தீர்கள், நாங்கள் உங்களுக்கு குடும்பத்தை ஏற்படுத்தினோம் என்று கூட நீங்கள் சொல்ல வேண்டுமென்றால் சொல்லலாம். ஆனால் நான் சொல்வதை கேளுங்கள். அஃபலா தர்தௌன யா மஅஷரல் அன்சார், நீங்கள் பொருந்திக் கொள்ளவில்லையா அன்சாரிகளே? இந்த முஹாஜிர்களுக்கு கொடுத்த அந்த ஆடுகளையும் அந்த பங்குகளையும் அவர்கள் ஓட்டிக்கொண்டு அவர்களுடைய ஊரை நோக்கி சென்று கொண்டிருக்கும் பொழுது, وَتَرْجِعُونَ بِرَسُولِ اللَّهِ فِي رِحَالِكُمْ, முஹம்மது ரசூலை உங்களுடைய பயணத்திலே உங்களுடைய ஊருக்கு நீங்கள் அழைத்துச் செல்வதை நீங்கள் பொருந்திக் கொள்ளவில்லையா என்ன கேட்டார்கள். அந்த முஹாஜிர்களுக்கு கொடுத்த அந்த கனிமத்து பொருட்களை கொண்டு அவர்கள் தங்களுடைய ஊரை நோக்கி சென்று கொண்டிருக்கும் பொழுது முஹம்மது ரசூலை நீங்கள் உங்களுடைய ஊருக்கு, எது மதீனாவிற்கு அழைத்துச் செல்வதை நீங்கள் பொருந்திக் கொள்ளவில்லையா சொன்னார்கள். அன்சாரிகள் ஒரு ஓடையிலே நடந்தால் முஹாஜிர்கள் மற்ற மனிதர்கள் மற்றொரு ஓடையிலே நடந்தால் அன்சாரிகளின் ஓடையில் தான் நான் நடப்பேன். அல்லாஹ் ஹிஜ்ரத்தை ஏற்படுத்தி இல்லவில்லை, இல்லை என்றால் அன்சாரிகளில் ஒருவனாகத்தான் நான் இருந்திருப்பேன். சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். அதற்கு பிறகு சொன்னார்கள், அன்சாரிகளே, நான் இருக்கும் வரைக்கும் உங்களுக்கு கண்ணியம், நான் இறந்ததற்கு பிறகு மக்களை உங்களை பின்தள்ளுவார்கள், நீங்கள் பொறுத்துக் கொள்ளுங்கள். ஃபஸ்பிரு, நீங்கள் பொறுத்துக் கொள்ளுங்கள். எதுவரை? ஹவுதிலே இந்த முஹம்மது ரசூலை சந்திக்கும் வரை. அல்லாஹ் அக்பர். என்ன சொன்னார்கள்? ஹவுதிலே இந்த முஹம்மது ரசூலை நீங்கள் சந்திக்கும் வரை நான் சென்றதிலிருந்து பொறுத்துக் கொள்ளுங்கள். என்ன ஆசையை ஏற்படுத்துகிறார்கள் பாருங்கள். முஹம்மது ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அல்லாஹும்ம இர்ஹமில் அர்ஹமில் அன்சார், அல்லாஹும்ம அர்ஹமில் அன்சார், யா அல்லாஹ் அன்சாரிகளுக்கு இரக்கம் காட்டு. வ அப்னாஇல் அன்சார், அன்சாரிகளுடைய குழந்தைகளுக்கு இரக்கம் காட்டு. வ அப்னாஇல் அன்சார், அன்சாரிகளின் குழந்தைகளின் குழந்தைகளுக்கு இரக்கம் காட்டு. அல்லாஹ் அக்பர். ஃபபகா அல் கௌம், அன்சாரிகள் அழத் தொடங்க ஆரம்பித்து விட்டார்கள். அதற்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் அந்த இடத்திலிருந்து கலைந்து சென்றார்கள். என்ன பாடம் கண்ணியத்துக்குரியவர்கள் இந்த இரண்டு நிகழ்வும் என்ன பாடம்? உலகம் வேண்டுமா? கொடுக்க தயார், அல்லாஹ் கொடுக்க தயார். உலகம் வேண்டுமா? என்ன வேண்டும் இந்த உலகத்திலே? அல்லாஹ் கொடுக்க தயார்.
அல்லாஹுவை மறுத்து வாழக்கூடிய காஃபிருக்கு அல்லாஹ் கொடுக்கும் பொழுது அல்லாஹுவை நம்பிக்கை கொண்ட மூமினுக்கு அல்லாஹ் கொடுக்க மாட்டானா? மாட்டானா? வேண்டுமா? அல்லாஹ் சொல்லுகிறான், மன் கான யுரீதுல் ஆஜிலத அஜ்ஜல்னா லஹு ஃபீஹா மா நஷா லிமன் நுரீத் சும்ம ஜஅல்னா லஹு ஜஹன்னம யஸ்லாஹா மத்மூமன் மத்ஹூரா. உலகம் வேண்டுமா? அதற்காக உழைக்கிறீர்களா? அல்லாஹ் கொடுத்து கொண்டே இருப்பான், எடுத்துக்கொண்டு செல்லுங்கள். ஆனால் நாளை மறுமையில் நரக நெருப்பில் தூக்கி வீசப்படுவீர்கள். ஒமன் அராதல் ஆகிரத, மறுமை வேண்டுமென்றால் வஸஆ லஹா சஅயஹா, சிரமத்திற்கு மேல் சிரமப்பட்டால் வஹுவ முஃமினுன், யாராக இருந்து? மூமினாக இருந்து அவர்களுடைய உழைப்பு நன்றி செலுத்தப்படும், அதனுடைய கூலி கொடுக்கப்படும். அப்படி என்றால் உலகத்தை தூக்கி எறிந்து விடவா? உலக ஆசைகள் இருக்கக்கூடாதா? உலகத்திலே நிம்மதியாக சந்தோஷமாக செல்வத்தோடு நல்ல நிம்மதியான வாழ்க்கையை வாழக்கூடாதா? தவறா? முஸ்லிமுக்கு தடை செய்யப்பட்டதா? இல்லை கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் அதனால் தான் சொல்லுகிறான், وَمِنْهُمْ مَنْ يَقُولُ رَبَّنَا آتِنَا فِي الدُّنْيَا حَسَنَةً وَفِي الْآخِرَةِ حَسَنَةً وَقِنَا عَذَابَ النَّارِ. யா அல்லாஹ், இந்த உலகத்திலும் எங்களுக்கு நல்ல வாழ்க்கையை நலவை கொடு, மறுமையிலும் எங்களுக்கு நலவை கொடு. அப்படி என்றால் இரண்டு வாழ்க்கையும் சரிசமமாக பயணிக்க வேண்டும் என்று அல்லாஹ் நாடுகிறான்.
حي على الفلاح.